அளவியலையும் தொடர் வரிசையும் சேர்த்து ஒரு கணக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில். விஜய் என்பவரிடம் பதினைந்து சென்டிமீட்டர், பதினாறு சென்டிமீட்டர், பதினேழு சென்டிமீட்டர் இப்படி தொடர்ந்து போனால் இருபத்தெட்டு சென்டிமீட்டர் என்ற பக்களவு உள்ள பதினாலு சதுர வடிவ வண்ண காகிதங்கள் உள்ளன. இந்த வண்ண காகிதங்களை கொண்டு எவ்வளவு பரப்பை அடைத்து அலங்கரிக்க முடியும்? இந்த சதுர வடிவ காகிதங்களுக்கு பரப்பளவு கண்டுபிடிச்சு அதை கூட்டணும். அப்போ ஒன்றொன்றுக்கு பரப்பளவு ஃபார்முலா வந்து ஏரியாவுக்கு ஏ ஸ்கொயர், அதுதான் ஃபார்முலா. அப்போ பதினஞ்சு ஸ்கொயர் கண்டுபிடிக்கணும், ப்ளஸ் பதினாறு ஸ்கொயர் கண்டுபிடிக்கணும், ப்ளஸ் பதினேழு ஸ்கொயர், இப்படியே கூட்டிகிட்டே போனால் அப் டு இருபத்தி எட்டு ஸ்கொயர் வரைக்கும் கண்டுபிடிக்கணும். இதை ஸ்ட்ரைட்டாக கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா கிடையாது. அப்போ என்ன செய்யலாம்? ஒன்று ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு ஸ்கொயர் ப்ளஸ் மூணு square plus dot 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 plus இருபத்தி எட்டு ஸ்கொயர் வரைக்கும் கண்டுபிடிச்சிட்டு நமக்கு இங்கே பதினஞ்சு ஸ்கொயர்லேருந்து தான் வேணும். அப்போ முன்னாடி பதினாலு ஸ்கொயர் வரைக்கும் கழிச்சிடலாமா? மைனஸ் மைனஸ் ஒன்று ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு square plus dot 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 plus பதினாலு ஸ்கொயர். இப்போ ஃபார்முலா போட்டுடலாங்க. இதுக்கு ஃபார்முலா என்னென்னா n into n plus one into two n plus one divided by six. அப்போ ஃபஸ்ட்டு இதை போட்டுட்டு மைனஸ் போட்டு இதே ஃபார்முலா இன்னொரு வாட்டி போடணும். அப் ஏன்னா முதல்ல ஒன்றுலேருந்து இருபத்தெட்டு வரை கண்டுபிடிக்கணும். அதுக்கடுத்து ஒன்றுலேருந்து பதினாலு வரைக்கும் உள்ளது நமக்கு தேவைப்படாது, அதனால் அதுலேருந்து அதை கழிக்கிறோம். முதல்ல என் இருபத்தி எட்டு, ஏன்னா கடைசி நம்பர் தானே போடணும். இருபத்தி எட்டு பெருக்கல் என் ப்ளஸ் ஒன், இருபத்தெட்டு ப்ளஸ் ஒன்று இருபத்தி ஒன்பது பெருக்கல் டூ என் ரெண்டு இன்று இருபத்தெட்டு ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தாறு ப்ளஸ் ஒன்று ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தி ஏழு டிவைடட் பை ஆறு மைனஸ் அங்கே முதல்ல பதினாலு ஒன்றுலேருந்து ஆரம்பித்து பதினாலு வரை வரும் இல்லையா அந்த ஃபார்முலாவில். அப்போ பதினாலு பெருக்கல் என் ப்ளஸ் ஒன் பதினஞ்சு இன்று டூ என் ப்ளஸ் ஒன் பதினஞ்சு பெருக்கல் டூ என் இருபத்தி எட்டு, இருபத்தெட்டு ஒன்று இருபத்தி ஒம்பது டிவைடட் பை சிக்ஸ். இப்போ அதை அடி கொடுக்கலாமா? இரு மூணு ஆறு, பத்தொம்போது மூணு ஐம்பத்தி ஏழு, ஓரெண்டு ரெண்டு, பதினாலு ரெண்டு இருபத்தி எட்டு. பதினாலையும் ஆறையும் பெருக்கிறோம், சாரி பதினாலையும் இருபத்தி ஒம்போதையும் பெருக்கணும், இருபத்தி ஒம்போதையும் பத்தொம்போதையும் பெருக்கணும். அப்போ முதல்ல பதினாலையும் பத்தொம்போதையும் பெருக்கிடுவோம். பத்து பத்தொம்போது நூற்றி தொண்ணூறு, நாலு பத்தொம்போது எழுபத்தி ஆறு, நூற்றி தொண்ணூறு எழுபத்தி ஆறு இரநூத்தி அறுபத்தி ஆறு. இந்த இரநூத்தி அறுபத்தி ஆறை இருபத்தி ஒம்போதால் பெருக்கிறீங்க. அப்போ ஒம்பித்தாறு ஐம்பத்தி நாலு மிச்சம் அஞ்சு, ஒம்பித்தாறு ஐம்பத்தி நாலு அஞ்சு ஐம்பத்தி ஒம்பது மிச்சம் அஞ்சு, ஒம்பத்தி ரெண்டு பதினெட்டு அஞ்சு இருபத்தி மூணு, ஈராறு பன்னெண்டு மிச்சம் ஒன்று, ஈராறு பன்னெண்டு ஒன்று பதிமூணு மிச்சம் ஒன்று, இரண்டு நாலு ஒன்று அஞ்சு, நாலு ஒம்பது ரெண்டு பதினொன்று மிச்சம் ஒன்று, ஒன்று மூணு நாலு, நாலு மூணு ஏழு, ஏழு, எழுபத்தி ஏழு பதினாலு. இங்கே அடி கொடுத்தோம்னா இரு மூணு ஆறு, ஐ மூணு பதினஞ்சு, ஓ ரெண்டு ரெண்டு, ஏழு ரெண்டு பதினாலு, ஏழு அஞ்சு முப்பத்தி அஞ்சு, முப்பத்தி அஞ்சு பெருக்கல் இருபத்தி ஒம்பது, முப்பத்தி அஞ்சு பெருக்கல் இருபத்தி ஒம்பது பெருக்குனா ஒம்பத்தஞ்சு நாற்பத்தி அஞ்சு மிச்சம் நாலு, ஒம்பத்தி மூணு இருபத்தி ஏழு நாலு முப்பத்தி ஒன்று, ஈரஞ்சு பத்து மிச்சம் ஒன்று, இரு மூணு ஆறு ஒன்று ஏழு. அப்போ அஞ்சு ஒன்று பத்து, பத்து பதினஞ்சு. எழுபத்தி ஏழு பதினாலிருந்து பத்து பதினஞ்சை கழிக்கணும். எழுபத்தி ஏழு பதினாலிருந்து பத்து பதினஞ்சை கழிக்கணும். பதினாலிருந்து நாலுலேருந்து அஞ்சு போகுது, பதினாலுலேருந்து அஞ்சு போனால் ஒம்பது, இங்கே பத்து இருக்கும், பத்துலேருந்து ஒன்று போனால் ஒம்பது. அடுத்து இங்கே ஏழுலேருந்து ஒன்று கடன் வாங்கியிருப்போம், அப்போ ஆறு இருக்கும். இங்கே ஏழுலேருந்து ஒன்று போனால் ஆறு. ஆன்சர் அறுபத் ஆறாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது centimetre square. Thank you friends.